வணக்கம் தோழர்களே. நான் இன்றைக்கு திராவிட மாடல் திராவிட கட்சி நீதி கட்சி ஆரம்பித்து மனிதாபிமானத்தை மேம்படுத்தி இந்தியாவின் முன்னோடி மாநிலமான தமிழ்நாடு, தமிழர்களின் நாகரிகம், தமிழர்களின் அறிவியல் போன்றவை மேம்படுத்தி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி என்று திட்டமிட்டு செயல்பட்டு இன்றைக்கு இந்தியாவிலே முதன்மையான மருத்துவத்துறையில் மேன்மையான மருத்துவத்தை கொடுத்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். என்னுடைய காலில் வெரிகோஸ் என்னும் நரம்பு, சிலந்தி என்னும் நரம்பு இன்றைக்கு 3 நாள் ஆனது. அறுவை சிகிச்சை செய்து ஆரோக்கியமாக இருக்கின்றேன். இது போன்ற மருத்துவத்தை தமிழ்நாடு நான் 1980 அரசு தலைமை மருத்துவமனை சென்னை, இப்போது ராஜீவ்காந்தி மருத்துவமனை எனும் மருத்துவமனை பார்த்திருக்கின்றேன் 1980இல். அது போன்ற ஒரு மருத்துவமனை இன்றைக்கு மாவட்டந்தோறும் ஒன்று இருக்கிறது என்பதை சொல்வதற்காகத்தான் திராவிட மாடல் திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தின் முத்தமிழர் அறிஞர் கலைஞரின் முன்னோடியான அருமையான பல செயல் திட்டங்களை தீட்டி தமிழ்நாட்டை முன்னேற்றியது எனக்கு நினைவில் இருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இந்த அளவுக்கு மருத்துவத்தில் முன்னேறி இருக்கிறது என்பதை சொல்வதற்காக தான் இந்த பதிவை. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி கூட்டம் எப்படி இருக்கிறது, மருத்துவமனை எப்படி இருக்கிறது என்பதை குறைந்த அளவு ஒரு தளம் அல்லது இரண்டு தளம் சுட்டி காட்டுகின்றேன். பாருங்கள் நண்பர்களே, என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். மூன்றாம் தளம்.
இங்கே உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற வட மாநிலத்தவர்களும் மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தோடு வந்து இங்கே படுத்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசக்காரர்கள். யாருக்கும் இங்கே மருத்துவம் இல்லை என்று சொல்வதில்லை தமிழ்நாட்டில்.